அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நாள் பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாலைவன வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கின்ற போது ஒரு வயோதிபரை காண்கிறார்கள். அவர் தனது ஒட்டகத்தையும் கையில் பிடித்து கொண்டு சில வேளைகளில் அதன் மீது ஏறி சவாரி செய்கிறார். சில சந்தர்ப்பங்களில் அதிலிருந்து கீழிறங்கி சவாரி செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் அந்த வயோதிபர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வந்து, பெரியவரே, நானும் இந்த ஒட்டகமும் கடுமையான தண்ணீர் தாகத்தினால் திண்டாடி கொண்டிருக்கிறோம், குடிப்பதற்கு தண்ணீர் கொஞ்சம் கிடைக்குமா என்று கேட்டபோது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னிடத்திலிருந்து தண்ணீரை கொடுக்கிறார்கள். அந்த வயோதிபர் தான் முதலில் அந்த தண்ணீரை எடுத்து குடிக்காமல் தன்னை ஏற்றி வந்த அந்த ஒட்டகத்திற்கு அந்த தண்ணீரை முதன் முதலாக குடிக்க கொடுக்கின்றார். அந்த ஒட்டகம் குடிக்கிறது. அதற்கு பிறகு அந்த வயோதிபர் எடுத்து குடிக்கின்ற வேளையில் அவர் சூரியனை வணங்க ஆரம்பிக்கிறார், அந்த சூரியனுக்கு நன்றி செலுத்துவதற்காக. இந்நிலையை பார்த்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த வயோதிபரை பார்த்து, எல்லாம் வல்ல இறைவனை நாம் வணங்க வேண்டும், சூரியனையோ அல்லது வேறு வஸ்துக்களையோ நாம் வணங்கக்கூடாது. ஆக ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனை மாத்திரமே நாம் வணங்க வேண்டும். நீங்கள் செய்வது இது தவறு என்று சுட்டிக்காட்டி அவர்களுக்கு நிலையை உணர்த்துகிறார்கள். இந்நேரத்தில் இறைவன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு இறை செய்தியை அனுப்புகிறான். இப்ராஹீமே, என்ன நியாயம் இது? இவ்வளவு நாட்களாக இந்த மனிதர் ஒரு நாள் கூட அல்லாஹ் என்று என்னை அழைத்தது கிடையாது. ரப்பி அல்லாஹ், என் ரப்பு அல்லாஹ் என்றும் சொல்லி என்னை அழைத்ததும் சொல்லியதும் கிடையாது. ஆனாலும் அர் ரஹ்மான் ஆகிய நான் அந்த அடியானுக்கு உணவளிக்கிறேன், தாகத்துக்கு நீராரா நீர் நீர் ஆகாரம் புகட்டுகிறேன். ஆனால் இன்றோ நீங்கள் இந்த நிலைமையை சொல்லி நிபந்தனையிட்டு கொடுக்கிறீர்களே. என்னை வணங்கியவர்களுக்கும் நான் உணவளிப்பேன், எனக்கு மாறு செய்தவர்களுக்கும் நான் உணவளித்து பராமரிப்பேன். அது ரஹ்மான் ஆகி என்னுடைய கடமை என்று உணர்த்துகிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணர்ந்தார்கள், தான் சொல்லியது தவறு என்று உணர்ந்து அந்த வயோதிபருக்கு மேலும் குடிக்கவும் கொடுத்தார்கள், உண்ணவும் கொடுத்தார்கள். இதன் மூலமாக அந்த வயோதிபர் அந்த இடத்திலே இருந்து தான் செய்த தவறை உணர்ந்தார். இஸ்லாமிய வழிக்குள் அவர் திரும்பி வந்தார். நாம் பல கட்டங்களில் எமக்கு உணவளிக்கின்ற இறைவனை மறந்து விடுகின்றோம். ஆனால் எம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவனாகிய அல்லாஹ் எம்மை எச்சந்தர்ப்பத்திலும் மறக்கவும் இல்லை, எம்மை கைவிடவும் இல்லை. எல்லா சந்தர்ப்பங்களிலும் அந்த இறைவன் என்னை உற்று நோக்கிக் கொண்டே இருக்கிறான் என்ற சிந்தனையோடு அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள நல்லடியார்களாக வாழ்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.